எல்லோருக்கும் மாலை வணக்கம். இன்று ஒரு தகவல் 6ஆம் நாள் GST new registration. GST சட்டத்தில் புதிய பதிவெண் பெறுவது தேவையான ஆவணங்கள் பற்றிய ஒரு சிறப்பு பார்வை. முதலில் GST எடுப்பவர்களுடைய பேன் நம்பர் வேண்டும், பேன் கார்டு ஒரிஜினல். அதே போன்று ஆதார் நம்பர் வேண்டும், ஆதார் கார்டு ஒரிஜினல் ஃபார் வெரிஃபிகேஷன். ஒரிஜினலை பார்த்து தான் இப்போது நமக்கு கிடைக்க வேண்டிய நியூ GST தருகிறார்கள். ஆகவே எந்த காரணத்தை கொண்டும் ஜெராக்ஸ் இருந்தாலும் ஒரிஜினல் அவசியம். நேரில் பார்த்து அதன் பிறகு புதிதாக GST apply செய்தால் நமக்கும் நல்லது. ஏனென்றால் தற்போது அனைத்து நடவடிக்கைகளும் கண்காணிக்கப்படுகின்றன. ஃபேக் GST ஒழிப்பதற்காக தற்போது ஆதார் ஆதென்டிகேஷன் என்ற அளவில் சட்டம் மிக கடுமையாக ஆக்கப்பட்டுள்ளது. முதலில் பேன் நம்பர், அதை அடுத்து இரண்டாவதாக ஆதார் நம்பர், ஆதார் கார்டு தேவைப்படுகிறது. மூன்றாவதாக பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ 2. நான்காவதாக GST எடுப்பவருக்கு சொந்த இடம் என்றால் சொத்து ரசீது மட்டும் போதும். இல்லை என்றால் வாடகை கட்டிடத்தில் GST புதிதாக தொழில் தொடங்குகிறார் என்றால் வாடகை அக்ரிமெண்ட் 11 மாதங்களுக்கு ரூபாய் 200 உள்ள பாண்ட் ஷீட்டில் அக்ரிமெண்ட் 11 மாதங்களுக்கு மட்டும் கடை வாடகை ஒப்பந்த பத்திரம் புதிதாக போட வேண்டும். கூடுதலாக சொத்து ரசீது இணைக்கப்பட வேண்டும். அத்தோடு அந்த இடத்திற்கான மின்சார கட்டணம் செலுத்திய ரசீது, EB receipt, electricity receipt கூடுதலாக இணைத்து கொடுக்க வேண்டும். கடைசியாக GST apply செய்பவருடைய சேவிங்ஸ் பாஸ்புக், சேமிப்பு வங்கி கணக்கு இணைக்கப்பட வேண்டும். ஆக மொத்தம் 7 டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படுகிறது. 7 முக்கிய ஆவணங்கள் இருந்தால் புதிதாக GST பதிவு அப்ளை செய்து கொடுக்கப்படும். அத்தோடு அவருடைய ஆதார் எண்ணில் அவருடைய மொபைல் நம்பர் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். அதற்கு கடைசியாக EVC என்று சொல்லப்படுகின்ற OTP, one time password வரும். அதன் பிறகுதான் நியூ GST registration புதிய பதிவெண் ஒர்க்கு அனைத்தும் முடிக்கப்படும். இதன் பிறகு அந்தந்த தமிழ்நாட்டில் மொத்தம் 38 மாவட்டங்கள் உள்ளன. தற்போது நியூ GST ரிஜிஸ்ட்ரேஷனில் கூடுதல் கவனம் செலுத்தி ஃபேக் இன்வாய்ஸ் மாதிரி ஃபேக் ரிஜிஸ்ட்ரேஷனை ஒழிப்பதற்காக அந்தந்த மாவட்ட DC ஆபீஸுக்கு நேரடியாக சென்று புதிதாக GST பெறுபவர்கள் அவருடைய ஒரிஜினல் ஆதார், பேன் கார்டை காண்பித்து ஆதார் ஆதென்டிகேஷன் பெற்று அதன் பிறகு அவர்களுக்கு நியூ GST approval செய்யப்படுகிறது. மீண்டும் அடுத்த பதிவில். நன்றி, வணக்கம்.